சுபைக்குழுவில் இணைந்துள்ள ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர்களே, தற்பொழுது நாம் காண இருக்கக்கூடிய பகுதியானது வட்டார கல்வி அலுவலர் தேர்வு BEO exam 2025. இந்த தேர்விற்கு தயாராகக்கூடிய நமது சுபைக்குழுவின் சார்பாக ஓராண்டு கால பயிற்சிகளானது நம்ம கொடுக்குறோம். ஸோ இந்த பயிற்சியில் உங்களுக்கு free study material, question bank, so அதே போல் டெஸ்ட் பேஜ் நம்ம ப்ரொவைட் பண்ணோம். அந்த டெஸ்ட் பேஜில் 167 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பேஜ் நம்ம என்ன செய்கிறோம், உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணுறோம். ஸோ இந்த 167 தேர்வுக்கான ஷெட்யூல், அது மட்டும் இல்லாமல் அதற்கான கொஸ்டின் அண்ட் ஆன்சர் எப்படி நம்ம யூஸ் பண்ணணுங்கிறதா இந்த வீடியோ. ஏற்கனவே இந்த BEO எக்ஸாமிற்கு இது வரைக்கும் நம்ம என்ன செஞ்சுருக்கோம், ரெண்டு வீடியோவானது நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரெண்டு வீடியோவையும் வந்து பார்த்தீங்கன்னா, முதல் வீடியோ வந்து உங்களுக்கு இந்த BEO எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் அதற்கான சிலபஸ் என்ன, உங்களுக்கான ஏஜ் லிமிட் என்ன, எக்ஸாம் பேட்டர்ன் என்ன, குவாலிஃபிகேஷன் என்ன, ஸோ அதை ஃபுல்லாமே தொகுத்து ஒரு வீடியோ கொடுத்துருக்குறேன். இது வரைக்கும் பார்க்கலங்கிறவங்க இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் அதனுடைய லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ அது போக ரெண்டாவது வீடியோ வந்து நம்ம என்ன செய்கிறோம், நம்முடைய சுபிக்குழுவின் சார்பாக ஃப்ரீயாக கொடுக்கக்கூடிய ஸ்டடி மெட்டீரியலாக இருக்கட்டும், கொஷின் பேங்காக இருக்கட்டும், டெஸ்ட் பேஜ் கொஷினாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே எப்படி நம்ம மொபைல் ஆப்ஸில் பார்க்குறது, நம்மளுடைய மொபைல் ஆப்ஸுக்கான அமௌண்ட் ஒரு 200 நீங்கள் பே பண்ணி அந்த மொபைல் ஆப்ஸில் எப்படி இணையணும், அதனை குறித்த தகவல்கள் வந்து உங்களுக்கு இரண்டாவது வீடியோவாக கொடுத்துருந்தோம். இந்த BEO exam மூன்றாவது வீடியோ இன்னைக்கு கொடுக்குறோம். இந்த மூன்றாவது வீடியோவானது உங்களுக்கு 167 தேர்வுகளை உள்ளடக்கிய டெஸ்ட் பிளானை குறித்த தகவல். சரிங்களா? இந்த 167 டெஸ்ட்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிற பட்சத்தில் டெஸ்ட் நம்பர் 1ல இருந்து 30 வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்வுகளானது உங்களுக்கு தமிழ் பாடத்துல இருந்து கொடுக்குறோம். 31ல இருந்து 46 வரைக்கும் இருக்கக்கூடிய தேர்வு மேத்தமெட்டிக்ஸ் ஆகவும், சயின்ஸ் தேர்வு 47ல இருந்து 71 வரைக்கும், சோசியல் 72ல இருந்து 120 வரைக்கும், சைக்காலஜி 121ல இருந்து 131 வரைக்கும், இங்கிலீஷ் 132ல இருந்து 141 வரைக்கும், ஃபுல் மாடல் டெஸ்ட். இந்த ஃபுல் மாடல் டெஸ்ட் என்பது 142ல இருந்து 167 தேர்வுகள் வரைக்கும் சொல்லி இந்த கான்செப்ட்ல உங்களுக்கு நான் என்ன செஞ்சிருக்கேன், ஷெட்யூல் கொடுத்துருக்கேன். அப்ப 167 தேர்வு, அதற்கான டாபிக் என்ன சொல்லி பார்க்கின்ற பட்சத்தில் முதல்ல பாருங்க, உங்களுக்கு இந்த BEO எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் இதற்கான டாபிக் சொல்லி பார்க்கும்போது முதல் டெஸ்ட், இது டெஸ்ட் நம்பரு, இது என்ன சப்ஜெக்டு, இது அதற்கான டாபிக்கு, அதற்கான நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ், எத்தனை கொஸ்டின் அந்த பகுதியில் இருக்கும்.
முதல் தேர்வு கொஸ்டின் நம்பர் 1, சங்க இலக்கியம், அதனை குறித்த கொஸ்டின். இரண்டாவது டெஸ்ட் சங்கம் பற்றிய குறிப்புகள். மூன்றாவது தேர்வு பாட்டும் தொகையும் தொகுப்பு முறை. பாட்டும் தொகை, பாட்டு என்றாலே 10 பாட்டு, தொகை என்றால் 8 தொகை, 8 தொகை. பாட்டும் தொகையும் 10 பாட்டு 8 தொகை, தொகுப்பு முறை. அடுத்து நான்காவது டெஸ்ட் சங்க இலக்கிய சிறப்புகள். ஐந்தாவது டெஸ்ட் 18 கீழ்கணக்கு நூல்கள். சரி, அப்படியே ஒவ்வொன்றையுமே இங்க வந்து பாத்தீங்கன்னா நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இந்த பகுதியை கொடுத்துருக்கோம். இந்த டெஸ்ட் பிளான் இருக்குது இல்லையா, இந்த டெஸ்ட் பிளான் வந்து பாத்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல நான் என்ன செஞ்சுறேன், லிங்க் கொடுத்துறேன். ஸோ இந்த பிளானை நீங்க பயன்படுத்திக்கலாம். அது போக நம்மளுடைய மொபைல் ஆப்ஸ்ல அந்த குரூப்லையும் இதனுடைய பிளானை உங்களுக்கு நான் என்ன செய்றேன், ப்ரொவைட் பண்ணிடுறேன். ஆக மொத்தத்தில் இந்த பிளானை நீங்க ஃபாலோ பண்ணி தான் மொபைல் ஆப்ஸை நீங்க என்ன செய்யணும், யூஸ் பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் நல்லா கவனிங்க. இப்போ நம்ம மொபைல் ஆப்ஸ்குள்ளே போயிடும். இந்த மொபைல் ஆப்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா TRB BEO exam 2025 page. So இதுதான் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டியது. இதில் ஜாயின் பண்ணிடுறோம். இதில் ஜாயின் பண்ணிட்டு நம்ம என்ன செய்கிறோம், ஸ்டடி மெட்டீரியல்குள்ளே போய் மெட்டீரியலை படிச்சிடும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ பாருங்க, 167 டெஸ்ட்டை எடுத்துக்கிறோம். 167 டெஸ்ட்டை ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிட்டோம்னா முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ், சரிங்களா, முதல்ல 30 டெஸ்ட்டு தமிழ் தானே. ஸோ தமிழ் ஓப்பன் பண்ணிடுறோம். தமிழில் ஓப்பன் பண்ணும்போது ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு வந்து சாம்பிள் டெஸ்ட்டு ஒவ்வொரு கொஷினாக வருது இல்லையா, 11. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் கொஸ்டின்ஸ். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிளான்குள்ளே போகிறோம். ஸோ பிளான்குள்ளே போகும்பொழுது ரெண்டாவது தேர்வு பாருங்க, சங்கம் பற்றிய குறிப்புகள் என்பது ரெண்டாவது தேர்வு. நீங்கள் ஸ்டடி மெட்டீரியலில் போய் அந்த சங்கம் பற்றிய குறிப்புகள் படிக்கிறீங்க. படிச்சுட்டு என்ன செய்றீங்க, நம்ம மொபைல் ஆப்ஸுக்குள்ளே வாரீங்க. வந்தீங்கன்னா டெஸ்ட் நம்பர் 2 இந்த கொஸ்டினை ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணீங்கன்னா இதுதான் சங்கம் பற்றிய குறிப்புகளுக்கான கொஸ்டின்ஸ். ஸோ அப்போ அந்த டெஸ்ட் ஷெட்யூல் இருக்குது இல்லையா, அந்த ஷெட்யூலை வந்து பார்த்தீங்கன்னா எத்தனாவது டெஸ்ட் கொஸ்டின்ங்கிறது நம்ம இங்கே என்ன செஞ்சிடும் கொடுத்துரும். முதல்ல கொஸ்டின்ஸ், அதற்கான டாபிக், என்ன சப்ஜெக்டு, அதற்கான டாபிக், நம்பர் ஆஃப் கொஸ்டின்ஸ். அப்போ முதல் டெஸ்ட்டு, ரெண்டாவது டெஸ்ட்னா இந்த 167ங்கிற, ஸோ நல்லா கவனிங்க, 167ங்கிற டெஸ்ட்டை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. ஓப்பன் பண்ணி என்ன சப்ஜெக்டு, தமிழ், அந்த தமிழை ஓப்பன் பண்ணி அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொஸ்டின்ஸ், ஸோ தமிழ் ஓப்பன் பண்ணி சாம்பிள் கொஸ்டினா சாம்பிள், இதை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி சாம்பிள் பார்த்துக்கலாம். அதாவது ஒன்றாவது டெஸ்ட்டாக ஒன்றாவது கொஸ்டின் ஓப்பன் பண்ணுங்கள், OMR வச்சு எக்ஸாம் எழுதுங்க. அடுத்த ஆன்சர் கீயை ஓப்பன் பண்ணி ஆன்சரை திருத்துங்க. ஸோ இந்த மாதிரி டெஸ்ட்டு ஷெட்யூலை நீங்கள் என்ன பண்ணிக்கிறீங்க, இங்கே யூஸ் பண்ணிக்கிறீங்க. அப்போ இந்த 167 தேர்வு சொல்லி இந்த ஃபோல்டரை நீங்கள் ஓப்பன் பண்ணுற பட்சத்தில் 167 தேர்வுகள் சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபோல்டரை நீங்கள் ஓப்பன் பண்ணுறீங்க. BEO 167ன்னு இதை ஓப்பன் பண்ணீங்கன்னா ஒவ்வொரு சப்ஜெக்டாக ஃபுல் மாடல் டெஸ்ட் நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி வந்து psychology, social science, maths, English, Tamil அந்தந்த ஃபோல்டரை ஓப்பன் பண்ணி அந்தந்த கொஷினை நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், இந்த பிளானை ஃபாலோ பண்ணிக்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசியில் கூடயும் நான் இந்த இடத்துல கூடயும் உங்களுக்கு டெஸ்ட் பிளானையும் இந்த 167 தேர்வுக்குள்ளே நான் கொடுத்துறேன். அதே மாதிரி இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயும் நான் கொடுத்துறேன். ஆசிரியர்கள் அந்த பிளானை ஃபாலோ பண்ணி நீங்கள் அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணி ஒவ்வொரு கொஷினையும் படிச்சுக்கலாம், கொஷின் பேங்கை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது உங்களுக்கான டெஸ்ட் பிளான். இந்த பிளானை நீங்கள் முதல் என்ன செய்யுங்க, ஃபாலோ பண்ணுங்கள். அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களால் சக்ஸஸ் பண்ண முடியும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா சயின்ஸ்லாம் ஃபிசிக்ஸு, கெமிஸ்ட்ரி, பயாலஜி, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரி டிபார்ட்மெண்ட்டு சொல்லி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன செஞ்சுருக்கேன், இங்கே ஷெடியூல் கொடுத்து கடைசியில் ஃபுல் மாடல் டெஸ்ட்டுன்னு சொல்லியும் நம்ம ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். வாய்ப்பை ஒவ்வொரு ஆசிரியர்களும் பயன்படுத்திக்கோங்க. இதில் வேறு ஏதேனும் சந்தேகங்கள் உங்கள் கருத்திற்கு சுபிக்குழுவோடு இணைந்திருங்கள். நன்றி நண்பர்களே.